Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே திட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட குளங்கரை தெருவைச் சேர்ந்தவர் ஜீவா மகன் சிவச்சந்திரன். இவர் தனியார் வங்கியில் குழுக்கடன் வசூல் செய்யும் பணியில் இருந்து வருகிறார். இந்நிலையில் சிவச்சந்திரனின் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்பொழுது நிஷாந்தி என்பவர் தான் MBBS MS படித்துவிட்டு டாக்டராக சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்த்து வருவதாகவும் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு இருவரும் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கடந்த 20/1/2025 அன்று சீர்காழியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் ஆடம்பரமாக சிவச்சந்திரனிற்கும் நிஷாந்திற்கும் முறைப்படி திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணம் தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டிருந்தது. இதனை கண்ட மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் வாய்க்காங்கரை தெருவைச் சேர்ந்த தங்கராசு மகன் நெப்போலியன் என்பவர் சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் ஒன்று செய்தார். அந்த புகாரில் கடந்த 2017ஆம் ஆண்டு தனது பெயர் மீரா என்றும் தான் அரசு வேலை செய்து வருவதாகவும் கூறியதன் பேரில் அவரை காதலித்து நான் திருமணம் செய்து கொண்டு கடலூர், சிதம்பரம், சென்னை ஆகிய ஊர்களில் வசித்து வந்தோம். கடந்த 2021ஆம் ஆண்டு சென்னையில் வசித்து வந்தபோது ஒன்றும் சொல்லாமல் என்னை விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு அவரை நான் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் மீரா சீர்காழி சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். இதனைத் தொடர்ந்து தன்னை ஏமாற்றிய மீரா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தேன். புகாரின் அடிப்படையில் police inspector Selvi, sub inspector Pushpalatha ஆகியோர் வழக்கு பதிவு செய்து லக்ஷ்மி என்கின்ற நிஷாந்தியை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்ததில் திடுக்கிடும் சம்பவம் தெரியவந்தது. விசாரணையில் கொடியம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த லக்ஷ்மி பழையார் கிராமத்தைச் சேர்ந்த சிலம்பரசன் என்பவருக்கு முறைப்படி கடந்த சுமார் 2017ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு தர்ஷன் என்கின்ற மகனும் ரேணுகா என்கின்ற மகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் இவரது கணவர் இறந்து விட்டதால் பெண் குழந்தையை இறந்து போன கணவரின் அண்ணன் ஜெயக்குமார் பராமரிப்பில் விட்டுவிட்டு ஆண் குழந்தையை இவர் கொடியம்பாளையத்தில் உள்ள அம்மா வீட்டில் தங்கி வசித்து வந்துள்ளார். பின்னர் தனது பெயரை மாற்றிக்கொண்டு 2017ஆம் ஆண்டு புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த நெப்போலியன் திருமணம் செய்துவிட்டு 2021ஆம் ஆண்டு தலைமறைவாகி மீண்டும் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கோல்டன் நகரைச் சேர்ந்த நடராஜன் மகன் ராஜா என்பவரை சந்தித்து நிஷாந்தி தான் MBBS MS படித்துவிட்டு சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் டாக்டராக பணிபுரிவதாக கூறி குடும்பம் நடத்தியுள்ளார். பின்னர் தன்னை கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பணி மாற்றி விட்டதாக கூறி தலைமறைவாகியுள்ளார். இதேபோல் ஈரோடு மாவட்டத்திலும் ஒருவரை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பல பேரை பல பெயர்களில் கூறி ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட லட்சுமியை கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். இச்சம்பவம் சீர்காழியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.